வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணத்தில் விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போனாக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக புரியாமல் நம்ம கரெக்டாக தானே யோசிச்சு வச்சுருந்தோம், எப்படி கடைசி நேரத்தில் மாறிச்சு? நம்ம ஃபோன் தான் கொடுத்தோம், அந்த ஃபோனில் இந்த வீடியோ தான் இருக்குன்னு தெரிஞ்சு பார்த்துட்டு தான் கொடுத்தோம், எப்படி மாறிச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம இந்துமதி தான் வந்து இது எல்லாத்தையும் மாற்றி வச்சுருக்காங்க. கேஷுவலாக வந்து போனா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் எதுவும் யோசிக்கவே இல்லையே, நாங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் நீ ஏதாவது ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் செய்ய உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க நம்ம புவனாவை. ஏய் நான் செய்யாத விஷயத்தெல்லாம் வந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, அதாவது உன் ஃபோன் இங்கே இருக்குது, அது முதல்ல என்னோட ஃபோன் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கொடுக்குறாங்க. இது கூட சரியா நீ பார்க்க தெரியலையே, நீ எடுத்த உடனே தான் நானும் கருணாவும் பார்த்துட்டோம். அச்சச்சோ இவ என்ன வீடியோ எடுத்துகிட்டு போறா, நிச்சயம் அப்பா கிட்ட கொடுத்துருவாளே, இரு அமைதியா இரு, பரட்டப்படாத, யோசிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து யோசித்தேன். அப்போன்னு பார்த்து தான் ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசுனது எல்லாத்தையும் என்னோடய ஃபோன்லேயே வந்து ரெக்கார்ட் செஞ்சோம். ரெக்கார்ட் செஞ்சால் மட்டும் போதுமா, இதை எப்படின்னா அங்கே வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ தான் கருணா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அந்த சின்ன பசங்க உன்கிட்ட தானே கொடுப்பாங்க, அப்படி இருக்கும்போது நீ வாங்கும்போது இந்த ஃபோனை வந்து மறைச்சி வச்சுட்டு இந்த ஃபோனை வந்து கொடுத்துருன்னு சூப்பராக வந்து என் ஹஸ்பண்டு கருணா திட்டம் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே லாபகரமாக நாங்கள் செஞ்சாச்சு. அப்படியா பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் நடுவில் ஒரு திட்டத்தை வந்து விட்டுட்டீங்க. என்ன எனக்கு ஒன்றும் புரியல, இந்த ஃபோனில் எப்படி இருந்தாலும் ஆதாரம் இருக்கும்ல, அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக இப்போ காட்டுவேன்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அச்சோச்சோ இதை நான் யோசிக்காமல் விட்டுட்டேனே, இதுக்கு தாண்டி புத்திசாலித்தனமாக இருக்கணுங்கிறதுன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து தேடுறாங்க. நம்ம இந்துமதி வந்து சிரிக்கிறாங்க. ஏண்டி இவ்வளவு பண்ண தெரிஞ்சதுக்கு நான் எடுத்த உடனே அந்த ஆதாரத்தோடையாடியும் உன்கிட்ட வந்து கொடுப்பேன், என்னடி இவ்வளோ காமெடியாக வந்து பண்ணிகிட்டு இருக்க, நான் தான் உனக்கு சாதகமாக பேசுகிறேன் நக்கல் பண்ணுறேங்கிற விவகாரம் கூட உனக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்ப, நீயும் யதார்த்தமாக எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுற, அது எல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்று சேர்றதுக்கு நீ செமையாக வந்து ஸ்கோப் கொடுத்துக்கிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நீ கருணாவை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நினைக்கிற, நான் விட்டு கொடுத்தா தானே அப்படின்னு சும்மா கச்சும் வெறுப்பேற்றுறதுக்காக பேசுவேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. ஏய் உனக்கு தான் மாமாவை பிடிக்காதுல்ல? ஆமாம், இதுக்கு முன்னாடி பிடிக்காதான், ஆனால் இப்போ அவர் எவ்வளோ தெரியுமா அன்பா பாசமாக வந்து இருக்காரு, அவரை விட்டு கொடுக்க எனக்கு என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க, மாமா கிட்ட பணத்தை வாங்கணும்னு நீ இங்கேருந்து போயிடுவேன்னு தானே சொன்னேன், அப்புறம் என்ன ரெண்டு பேரும் உண்மையிலே காதலிக்கிற மாதிரி பேசுறீங்க, எங்கள் மனசுக்குள்ளேயே அன்பு பாசம் இருக்குது. வெளியில் காட்டும்போது நாங்கள் இப்படி தான் வந்து பேசுவோம். முதல்ல உனக்கெல்லாம் தெரியாதுல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிக்கிறோம் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. என்னடி சொல்கிற, என் மாமாலாம் வந்து அப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறவர் கிடையாது. அப்படியா, சரி சரி, இல்லாட்டி எப்படி அவர் கரெக்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாருங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜெயந்தி இந்த விஷயம்லாம் ஆல்ரெடி அவங்க அம்மா கிட்ட பேசுகிறது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டாங்க. இப்போ நம்ம பாலுக்கு தான் வந்து ஃபோன் அடிக்கணும். ஃபோன் அடித்து அங்கே எல்லாத்தையும் வந்து மாற்ற சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம், நம்ம புவனாவும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினச்சி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கானா, கருணாவை இன்னமும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் சரிப்பட்டு வராது. இது ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை சமாச்சாரம். என் தங்கச்சிக்கு அவ்வளவா வந்து பக்குவமாக யோசிக்க தெரில. எங்கள் அம்மாவும் வந்து சரியாக வந்து கைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் தான் வந்து கைட் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கப்ப தான் அவங்க ரெண்டு பேருக்கும் முதல் இரவு ஏற்பாடு வந்து செஞ்சுட்டா என்ன, இந்த வீட்டில் இருந்தால் செய்யறது கஷ்டம், ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறப்ப இது எல்லாம் பாசிபிள் தான். பாலுக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயந்தி பாலு வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் அடித்த உடனே பக்கத்தில் யாராவது பெரியவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இருக்காங்களே, எங்கள் அக்கா மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்த உடனே, அம்மா நான் தான் கருணாவோட அண்ணி, சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது, நான் அவர்கிட்ட இதெல்லாம் பேச முடியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல நாளாக பார்த்து இன்றைக்கே நல்ல நாள் தான், நல்ல முகூர்த்தம் தான் அப்படின்னு கேலண்டரில் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் அவங்க சண்டையெல்லாம் போட்டுட்ருக்கறனால பெருசாக வந்து ஆரம்பத்தில் இந்தபடி நாங்கள் யோசிக்கவே இல்லை. உங்கள் வீட்டில் நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை வந்து ஆரம்பித்தா நல்ல விஷயம் தானே. இப்போ கிளம்ப போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இங்கே யாரும் அவங்கள கூப்பிடல, அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டும் இல்லை, காலையில் அமுச்சு வைங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொன்னோன்னே சம்பந்திக்கிட்ட ஃபோனை கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ சம்பந்தி உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்லி ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. அக்கா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் அதுபடியே வந்து நடந்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஃபோனில் காதில் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே கேட்குறாங்க. எல்லாம் நல்ல விஷயம் தான்டா, அமைதியாயிடுறா அப்படின்னு சொன்னோன்னே, அதுபடியே நீங்கள் செஞ்சிருவீங்களே? கண்டிப்பாம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படி என்ன செய்ய சொன்னாங்க? டேய் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ண சொன்னாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நிச்சயம் வந்து அவள் இது மாதிரி யோசிக்கிறவ தான், அக்காவுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் தான் அவள் இது மாதிரி நினைக்கிறா போல இருக்குது. நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை இதெல்லாம் ரெடி பண்ணணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேட்டியே வந்து பூவெல்லாம் வந்து இறங்குது. இதெல்லாம் நம்ம இந்துமதி வந்து பார்க்குறாங்க, ஒன்றும் புரியல. அதே மாதிரி போனா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த வீடு இப்போ பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. பசங்களா இந்த பூ எல்லாத்தையும் வந்து தொடுக்கணும், தொடுத்து கொடுங்கன்னு சொன்னோன்னே மல்லிகைப்பூ வந்து ஒரு 10 முழத்துக்கு வந்து கட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனாக்கு ஒன்றும் புரியல.
எதுக்காகம்மா இந்த ஏற்பாடெல்லாம் அப்படின்னு யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்கிறப்ப போனா வந்து கேட்குறாங்க. அப்படியாம்மா இன்னைக்கு நல்ல நாள்மா அவங்க ரெண்டு பேருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை சொன்னோன்னா வந்து தூக்கி வாரி போட்டுது. அச்சோச்சோ என்னடா அது, நம்ம வந்த ராசியா இல்லை இங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப போனா வந்து ரொம்ப சோகமாயிடுறாங்க. அப்படியே வெளியில் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஜெயந்தியும் வந்து பின்னாடி நின்று கேட்குறாங்க. ஃபோன் வந்துருச்சு, ஃபோன் வரணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே வந்து என் தங்கச்சி எல்லாத்தையும் கேள்விப்பட்டாளா, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் இது மாதிரி பட்டி வெட்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஏற்பாடெல்லாம் பலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் உடனே ஒன்று சொல்லட்டுமா, நீ உன் மாமாவை மறக்க வேண்டியதான். ஏம்மா ஏம்மா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேற வழி இல்லடி, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், நம்ம கையில் எதுவுமே இல்லை. நீ அங்கே போனதுலேருந்து உன் மாமாவுக்கும் அவங்களுக்கும் தான் சாதகமாக ஆகி போய்கிட்டே இருக்கு. நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, நீ அவங்கள இப்பயே இங்கேயே கூட்டிகிட்டு வரணும், இதெல்லாம் யார் பார்த்த வேலைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜெயந்தி அவங்க முன்னாடி மாதம் வந்து நிற்கிறாங்க. ஃபோன் கட் பண்ணி முடிச்சோடனே, அம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அவங்க ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்களே, இன்னமும் நம்ம தங்கச்சியை அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறியே, ஏன் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது எல்லாம் நான் பார்த்த வேலை தான், நீ யோசிக்கிறதும் தங்க யோசிக்கிறதும் தப்பாக இருந்துச்சு, அதனால தான் நான் இப்படியெல்லாம் யோசிக்கிறேங்கிற மாதிரி அதிரடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயந்தி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் உன் தங்கச்சி வாழ்க்கைன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, என் தங்கச்சிக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை அமைச்சு தர வேண்டியது என்னோட பொறுப்பு, அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணாத, இந்த வீட்டுக்கு வரணும்னு போய் ஆசைப்படுறியே.